இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றலாம் என்று கனவுல மேற்கிட்டிருக்காரு இந்த சங்கரன் கோயில் இந்த கூட்டத்தை பார்க்கிட்ட பொழுது அந்த கனவு நிராசையாயிரும் நிராசையாகிவிடும் இந்த எழுச்சி ஆரவாரமே வெற்றிக்கு சாட்சி ஏனைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி பத்து இடங்களில வென்று ஆட்சி அமைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நிறைய திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிமுக அரசு வழங்கி இருக்குது இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஐம்பது மாதம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டு வந்து நிறைவேற்றப்படவில்லை அவர்களுடைய எண்ணம் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து இருக்க வேண்டும் அதற்காக அந்த சரியான முறையில் கொண்டு போயிட்டு முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை நம்பி இருக்கின்றார்கள் அனைத்து இந்திய எல்லா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தும் மக்களை நம்பி இருக்கின்றது மக்கள் தான் நீதிபதிகள் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நிர்ணயிக்க கூடிய அதிகாரம் மக்களத்தில் இருக்குது கூட்டணிக்கு அல்ல கூட்டணிக்கு இல்ல உங்களுக்கு இருக்குது இது உண்மைதானே இல்லைன்னா நாளைக்கே ஒரு கூட்டணி கட்சி தலைவர் அறிக்கை விடுவார் அதனால தான் இப்போ மக்களே தெளிவுபடுத்திட்டீங்க மக்கள் நினைத்தா ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் ஆனால் திமுக தலைவர் ஸ்டாலின் கூட்டணி பலமாக இருந்தால் ஆட்சி அமைக்கப்படும் என்று தவறான கருத்தை எண்ணிக்கொண்டிருக்கின்றார் மக்கள் தான் ஸ்டாலின் அவர்களே மக்களை நம்பி நாங்கள் இருக்கின்றோம் நீங்கள் கூட்டணி நம்பி இருக்கின்றீர்கள் ஆக இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் கூட்டணி தான் வெல்லும் திமுக மக்களோடு கூட்டணி வைத்திருக்கு அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஐம்பது கால ஆட்சி இந்த ஐம்பது மாத ஆட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை முடக்கிட்டார் கொண்டு வந்த சரித்திரம் கிடையாது அவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் நல்லா இருக்கணும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கட்சிக்கு பதவிக்கு வரணும் குடும்பத்தில் இருக்கிறவங்க மத்தியில் வந்தாலும் அவர்கள் தான் அதிகாரத்தில் இருக்கணும் மாநிலத்தில் இருந்தாலும் அவர்கள் தான் ஆக அது ஒரு குடும்ப அது ஒரு கட்சி திமுக என்பது கார்பரேட் கம்பெனி அது கட்சி இல்ல கட்சியெல்லாம் போயிட்டு கம்பெனி ஆகிட்டுது அந்த கம்பெனியில் திரு கருணாநிதி குடும்பம் தான் ஆதிக்கும் செலுத்தம் அப்படிப்பட்ட நிலைமை தொடர வேண்டுமா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றாலும் திமுக குடும்பத்தை சேர்ந்த திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்த திரு ஸ்டாலின் தான் வர வேண்டும் அதுக்கு பிறகு உதயநிதி வருவதற்கு அவரை எம்எல்ஏ ஆக்கினாங்க மந்திரி ஆக்கினாங்க துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க இன்னைக்கு கட்சியில் பாருங்க திரு கருணாநிதி திமுக தலைவர் திரு உதயநிதி இள செயலாளர் திரு திருமதி கனிமொழி மகளிர் செயலாளர் முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் பதவி வேற எந்த பதவியும் கிடையாது மீதி எல்லாம் சின்ன சின்ன பதவி அது பிச்சை போடுற மாதிரி மத்தவங்களை போட்டு இப்படிப்பட்ட கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா நீங்களே சிந்திச்சு பாருங்க அது கட்சியா கம்பெனி தானே கம்பெனியில தான் அவங்க சொந்த பந்தமெல்லாம் டைரக்டரா இருப்பாங்க அப்படி திமுக என்பது ஒரு கம்பெனி ஆகிவிட்டது கட்சி அல்ல அதனாலதான் அவர்கள் மக்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறாங்க கம்பெனி என்னென்ன வரவு செலவு எவ்வளோ வருமானம் வரும் செலவு கிடையாது திமுக எப்போ செலவு பண்ண சரித்திரமே கிடையாது திரு கருணாநிதி குடும்பம் செலவு பண்ண சரித்திரமே கிடையாது வரவு தான் கணக்கு வைப்பாங்க அதன் அடிப்படையில் தானே இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல் நீதிமன்றம் வரைக்கும் போய் சத்தி சிரிச்சுக்கிட்டு இருக்குதுல்ல இன்னைக்கு டாஸ்மாகில் தமிழ்நாட்டில் ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது ஒவ்வொரு மதுக்கடையிலையும் ஒரு நாளைக்கு ஆறாயிரம் மதுக்கடையில் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இந்த மதுக்கடை மூலமாக பதினஞ்சு கோடி வருது அது மேலிடத்துக்கு போதுங்கிறாங்க அப்படி மாதம் முப்பது நாள் அப்படின்னா முப்பது நாளைக்கு நானூற்றி ஐம்பது கோடி ஒரு மாதத்திற்கு இந்த பத்து ரூபா அதிகமாக வாங்குறதுலையே வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இப்போ நாலு வருஷத்துக்கு கணக்கு போட்டுங்க எத்தனாயிரம் கோடி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இருக்கும் மாசம் ஐயாயிரத்தி நானூறு கோடினா கிட்டத்தட்ட நாலு ஆண்டுல இருபதாயிரம் கோடி இந்த பத்து ரூபா கூடுதலா வாங்கினதுலயே இவ்வளவு வருமானம்னா இன்னும் எத்தனை துறை இருக்குது அத்தனை துறையில எப்படி கொள்ளையடிச்சிருப்பாங்க ஆகவேதான் இன்றைக்கு நீதிமன்றம் படிக்கட்டு ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காங்க திமுக மந்திரிகள் ஆக இப்படிப்பட்ட ஊழல் தேவையா இன்னைக்கு எல்லா துறையிலும் ஊழல் லஞ்ச லாவணியம் இல்லாத துறையே இல்ல திமுக ஊழல் திமுக இந்தியாவிலேயே திரு கருணாநிதி காலகட்டத்தில் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் அரிசி பேர ஊழல் வீரான ஊழல் பூச்சி மருந்து ஊழல் அந்த காலத்திலேயே அப்ப ஊழலின் ஊற்றுக்கன் திமுக அது திருந்தவே திருந்தாது ஏதோ தப்பி தவறி ஆட்சிக்கு வந்துட்டாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டை பட்டா போட பார்க்குறாங்க தாய் செய்து சங்கரன் கோயிலையும் பட்டா போட்டுவாங்க ஆட்சிக்கு நீங்கள் மாத்திட்டீங்க முடிஞ்சு போச்சு சங்கரன் கோயில் இந்த சட்டமன்ற தொகுதி அவருடைய வசம் அப்படி தான் அந்த குடும்பம் இருக்குது ஆக திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் மக்களுக்கு நன்மை செய்த சரித்திரமே கிடையாது எல்லாம் அபி பேர் தான் வைப்பாங்க பாருங்க உங்களுடன் ஸ்டாலின் நலங்காக்கும் ஸ்டாலின் எல்லாமே மக்களுடைய வரிப்பணத்தை வச்சுக்கிட்டு விளம்பர மாடல் அரசாங்கம் பேரவைப்பதான் அவருடைய பணிய வழிய மக்களுக்கு நல்லது செய்கின்ற திட்டம் எதுவுமே திமுக ஆட்சியில் பார்க்க முடியாது இதே அண்ணா திமுக ஆட்சியில் இந்த சங்கரன் கோயில் சட்டமன்ற தொகுதியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிக்கிறோம் அதையெல்லாம் நான் ஒவ்வொன்றா அந்த நேரத்தில் சொல்ல வேணும்னா சொல்லித்தான் வேண்டும் ஏன்னா போகிற பக்கமெல்லாம் ஸ்டாலின் பேசுவது எடப்பாடி பழனிசாமி ஒரு பஸ் எடுத்து புறப்பட்ட ஏன்னா பஸ்ஸில் வந்தால் தப்பா ஏன்னா ஹெலிகாப்டர் நீ போகிற விமானத்தில் போகிற நான் பஸ்ஸில் வந்தால் என்ன தப்பு எங்க பஸ்ஸில் வந்தால் தானே இப்படி எல்லாத்தையும் பார்க்க முடியும் உண்மைதானே அதான் கிண்டலுக்கு ஏழையும் பேசுகிறேன் நீ என்ன வேணாம் பேசு அதை பற்றிக்கவில்லை நான் ஒரு விவசாயி நான் இப்படி தான் இருப்பேன் மக்களுக்கு என்ன தேவையோ அதுதான் இங்கே இருக்கிற மக்கள் பெரும்பாலும் விவசாயிகள் விவசாயி தொழிலாளி இர இரவு பகல் வாராமல் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற இந்த மக்கள் அந்த மக்களோடு மக்களாக நான் இருக்கிறேன் மக்களை பார்ப்பதற்கு இதை தேர்ந்தெடுத்து இந்த வாகனத்தில் வரேன் அது அவரால் பொறுக்க முடியுது திரு ஸ்டாலின் அவர்களே எதை பேசினாலும் பேசிக்கொள் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எப்பொழுதும் செய்ய முடியாது உங்கள் ஆட்சியில் திருநெல்வேலியில் திருநெல்வேலி முதல் ராஜபலை வரை இரண்டு வழிச்சாலை இருநூத்தி ஐம்பது கோடியில் சங்கரன் கூட்டு கூட்டுக்குடி திட்டம் கொண்டா நகரம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு கோடியில் நிறைவேற்றிக்கிறோம் நகராட்சி குடித்திட்ட பணி ஐம்பத்தி ரெண்டரை கோடி ஐம்பத்தி ஒன்றரை கோடி சங்கரன் கோயில் ஆலங்குளம் குடிநீர் வினிவாக்க திட்டம் முப்பத்தேழு கிராமம் ஐம்பது கோடியில் செஞ்சிருக்கிறோம் சங்கரன் கோயில் நகராட்சி மறுசீரமைப்பு கூட்டுக்கடி திட்டம் அறுபது கிராமம் நாற்பத்தி மூணு கோடியில் கொடுத்துருக்குறோம் ஊரக வளர்ச்சி மூலம் சாலை மற்றும் குடிநீர் மேம்பாட்டு பணி நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடியில் செஞ்சுருக்குறோம் நெடுஞ்சாலைத்துறை மூலம் கீரம் கிராமப்புற பகுதி சாலை வசதி நூற்றி அஞ்சு கோடியில் செயல்படுத்தி அரசு கலை மற்றும் அரியல் கல்லூரி சுமார் ஒம்பது கோடி மதிப்பில் இன்னைக்கு அமைச்சு கொடுத்துருக்குறோம் புதிய வருவாய் கோட்டம் ரெண்டு கோடியில் செயல்படுத்தியிருக்கிறோம் திருவேங்கட வட்டாட்சி அலுவலகம் சுமார் ரெண்டரை கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டிருக்குது எலுமிச்சை ஆராய்ச்சி மையம் ஒன்றரை கோடி மதிப்பில் செயல்படுத்தி இருக்கிறோம் திட்டக்கழிவு மேலாண்மை திட்டம் ஏழு கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டது கழிவு நீர் சுத்த கரிப்பு நிலம் மூணு கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டது ஆ அரசு ஆரம்ப சுகாதாரம் பதினஞ்சு கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டது பதினைஞ்சு நடமாடும் ரேஷன் கடைகள் இங்கே அமைச்சிருக்கிறோம் பதினாலு அரசு பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது சங்கரன் கோயில் நகராட்சி சாலைகள் ரூபாய் நாற்பது கோடியில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது அனைத்து கிராமங்களும் குடிமருவத்து பணிகள் செய்யப்பட்டது இவ்வளவும் அண்ணா திமுக ஆட்சியில் செஞ்சோம் கோயிலில் திட்டத்தை கொண்டாந்துருக்கீங்களா கொண்டாங்களா அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் மின் கட்டணம் ஏத்தலை என்னைக்கு இது நகராட்சி இந்த நகராட்சியில் இருந்து கிராமம் வரை இன்றைக்கு வீட்டுக்கு மின்சார கட்டணத்தை ஏற்றல அண்ணா திமுக ஆட்சியில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறீங்க அது போல நகராட்சியில் வீட்டு வரி நூறு சதவீதம் ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி செலுத்தினா ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி செலுத்தணும் அதே போல கடவரி ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி செலுத்துறீங்களா நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்த்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரூபாய் செலுத்தணும் பீக்கவர் அதுக்குன்னு ஒரு ரேட் குடிநீர் வரி கேட்க வேண்டியதே இல்லை குப்பை வரி எல்லாம் போட்டாச்சு கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் காங்கிரஸ் வீடு கட்டினீங்களா சதுரணிக்கு ஒரு ரூபா ஹாஸ்பிட்டல் சட்டை போட்டீங்கன்னா ஒரு சதுரணிக்கு அறுபது ரூபா ஒரு சதுரணிக்கு அறுபது பைசா குடிசைனா முப்பது பைசா எல்லாத்துக்கும் வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் கிராமத்திலிருந்து நகர வரை மக்கள் நிம்மதியாக வாழ முடியல ஆட்சியில் சிந்திச்சு பாருங்க கொரோனா காலம் பன்னெண்டு மாதம் மக்களுக்கு வேலை இல்லை அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லை விலைவாசி உயரவில்லை கட்டுப்பாட்டுக்குள்ள விலைவாசி வச்சிருந்தோம் இன்னைக்கு அரிசி விலை அண்ணா தீமுக்கு ஆட்சியிலையும் பாருங்க தீமுக்கு ஆட்சியிலையும் பாருங்க நாற்பது சதவீதம் அரிசி விலை உயர்ந்து போச்சு பருப்பு விலை முப்பத்தி சதவீதம் என்ன விலை கேட்க வேண்டியதே இல்லை அந்த அளவுக்கு உயர்ந்து போச்சு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வருமானம் இல்லாம துன்பப்பட்டுகின்ற இந்த நேரத்தில் விலைவாசி உயர்ந்து போச்சு இப்படி அரசு தொடர வேண்டுமா சத்தமா சொல்ல சொல்ல மாட்டேங்க திமுக அது மட்டும் இல்ல கொரோனா காலம் பன்னெண்டு மாதம் ரேஷன் கடையில் அரிசி விலை இல்லாம கொடுத்தோம் என்ன விலை இல்லாம கொடுத்தோம் சக்கரை விலை இல்லாம கொடுத்தோம் ஒரு ஆண்டு ரேஷன் கடையில் அது மட்டும் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயிர்த்த பண்ணாங்க நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிய ஊழிக்கு சம்பளம் உயர்த்த உயர்த்தினாங்களா நூறு நாள் வேலை திட்டம் சுருங்கி ஐம்பது நாள் ஆகி போச்சு அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி அந்த ஊழியர்க்கு முழுமையா சம்பளம் கொடுக்கல கேட்டால் மத்திய அரசு சொல்றீங்க மத்திய அரசு கேட்டால் கணக்கு கொடுத்தா தானே நாங்கள் முழுமையாக பணம் கொடுக்க முடியும் அவர்கள் சொல்கிறாங்க நாங்கள் மத்திய அரசு மத்திய அரசுக்கு சென்று அந்த அமைச்சரோடு பேசும்போது அவர்கிட்ட நாங்கள் சொன்னோம் ஏழை எளிய மக்கள் இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலே இருக்கிறாங்க அவர்களுக்கு இந்த சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்று சொன்னவுடன் உடனடியாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி விடுவிச்சு நம்முடைய நூறு நாள் வேலை திட்டத்தில் ஊழியருக்கு சம்பளமாக கொடுத்தது ஊழியர்களுக்கு அதிமுக அதிமுக பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி மக்களுக்கு பிரச்சனையை தீர்ப்பதிலே முதல் கட்சி அண்ணா அதிமுக கட்சி நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி அந்த தொழிலாளிகளுக்கு பணம் வாங்கி கொடுப்பது அவருடைய வேலை செய்ய முடியல அதுக்கு தில்லு திராணி தெப்பு வேணும் அரசாங்கம் நடத்துறதுக்கு தகுதி வேணும் தகுதி இல்லாத முதலமைச்சர் இன்றைய தினம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தால இப்படி மக்கள் படிக்கின்ற துன்பம் ஏராளம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டி அதோட இந்த கிராமம் நிறைந்த பகுதி இன்றைக்கு ஏழை மக்கள் நிறைந்த பகுதி பெரும்பாலும் ஏழை விவசாயி தொழிலாளி விவசாயி ஏழை தொழிலாளிகள் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க அப்படி அரசு பள்ளிய படிக்க நம்ம மாணவர் செல்வங்கள் நீட் தேர்வில் அதிக கவனம் செலுத்த முடியவில்லை அதனால நீட் தேர்வுல அதிக அளவில் தேர்ச்சி பெற்று மருத்துவராக முடியல அதனால ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய அரசு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடவதுக்கடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு நடைமுறைப்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு அரசு பள்ளியம் படித்த மாணவ மாணவி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க அத்தனையும் ஏழை மாணவர்கள் அப்படி ஏழை மாணவர்கள் மருத்துவக் கல்வி கட்டணம் முடியும் அந்த மருத்துவக் கல்வி கட்டணம் செலுத்த முடியவில்லை என்ற எங்களுக்கு தகவல் கிடைத்தவுடன் அந்த இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்த அந்த மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணம் அரசாங்கமே செலுத்தும் என்று சொல்லி முழுவதும் அரசாங்கமே அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை ஏற்றவும் இதுதான் அதிமுக அரசு புரட்சி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி இதுவே அம்மாள் தன் உடலில் ஏற்பட்ட நோயை பொருட்படுத்தாமல் பணியாற்றி உழைத்தவர்கள் இருவரும் கட்டிக்காத்த கட்சி அண்ணா திமுக கட்சி இது மக்களுடைய கட்சி மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்புதான் எங்களுடைய தலையாய கடமை என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்டி அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட பல திட்டங்களை இன்றைக்கு இருக்கின்ற ஆளு கட்சியை சேர்ந்த திராவிட மாடல் ஆட்சி நிறுத்தப்பட்டிருக்கிறது தாலிக்கு தங்கம் திட்டம் திருமண உதவி திட்டம் நிறுத்தப்பட்டு விட்டது மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மனதவுடன் அந்த திட்டம் தொடரும் அதே போல நம்முடைய அரசு படிக்க படிக்கப்பட்ட மாணவர்கள் இன்னைக்கு விஞ்ஞான கல்வி அறிவுபூர்வமான கல்வி உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி நம்முடைய மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற்காக அரசு பள்ளியம் படித்த மாணவர்கள் ஏழை மாணவர்கள் அவர்களால் லேப்டாப் வாங்க முடியாது அப்படிப்பட்ட ஏழை மாணவர்களும் திறமையான மாணவர்களாக உருவாக்குவதற்காக அம்மா நிலை உதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம் நம்முடைய மாணவர் செலவுகளுக்கு லேப்டாப் கொடுக்கிற திட்டம் அண்ணாதிமுக ஆட்சி பத்தாண்டுல ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேருக்கு லேப்டாப் கொடுத்தோம் அத்தனையும் அரசு பள்ளி படித்த மாணவர்கள் அது மட்டுமல்ல அந்த மாணவர்களுக்காக ஏழாயிரத்தி முன்னூறு கோடி அரசாங்கம் நிதி விதிக்கப்பட்டது இன்றைய முதலமைச்சர் அவை அப்பா பேனா வைக்கிறதுக்கு நடுக்கடலில் கொண்டு போய் எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணுங்கிறார் எழுத பயணம் எங்கே வச்சா என்ன என் அப்பாவுக்கு நினைவு மண்டம் கட்டிக்கிறீங்க ரைட்டு அரசாங்க பணத்தவரை நினைவு மண்டம் கட்டினீங்க உங்களுடைய கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அங்கே நினைவு மண்டபம் கட்டுவது பொருத்தம் அதே நேரத்தில் அவருக்கு எழுதாத பயணாவ அரசு நம்முடைய மக்களுடைய வரிப்பணத்துல நடுக்கடலில் கொண்டு போய் எண்பத்தி ரெண்டு கோடியில் பேனா வைப்பது சரியா எழுதுகிற பேனாவை நம்ம அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களுக்கு எழுதுற பேனாவை நம்ம அரசு பள்ளியை படிக்கின்ற ஏழை மாணவர்களுக்கு அவர் நினைச்சு பார்ப்பாங்க இன்னொரு தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர் கார் பந்தை நடத்துறாரு நாட்டுக்கு அதுதான் முக்கியம் எங்கள் கார் பந்தயம் நடத்துகிறார் காலுக்கு நமக்கு காலனியே இல்லாத இருக்கிற நேரத்தில் கார் பந்தயம் தேவையா பல கோடி பல நூறு கோடி ரூபா செலவு செஞ்சு இன்றைக்கு சென்னை மாநகர மத்திய பகுதியில் கார் பந்தயம் நடத்துகிறார் எப்படிலாம் ஆட்டம் போடுறாங்க பாருங்க கருணாநிதி குடும்பம் எப்படிலாம் மாட்டு மக்களை வாட்டி வதைக்கிறாங்க பாருங்க ஒரு பக்கம் கார் பந்தயம் நடத்துகிறாங்க ஒரு பக்கம் பேனா வைக்கிறாங்க ஆனால் நாட்டு மக்கள் கேட்டால் பணம் இல்லை இப்படிப்பட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா என்ன கேட்டா அந்த கூட்டணி கட்சி எல்லாம் ஜால்ரா போடு திமுக கட்சியில் இருக்கிற திமுக கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சி எல்லாம் திமுக ஜால்ரா போடு ஒன்னா கூட்டணியில் இடம்பெற்ற கட்சி ஆளுங்கட்சி சொல்லுங்க இல்லையா எதிர்கட்சி மக்களுடைய பிரச்சனையை பேச வேணும் சட்டமன்றத்திலையும் பேசுறது இல்ல வெளியிலையும் பேசறது இல்லை ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நாங்கள் ஏதாவது விமர்சனம் பண்ணால் உடனடியாக பேப்பரில் அவர்கள் எங்களை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க கிராமத்தில் சொல்லுவாங்க தென்னை மரத்தில் தேலு கொட்டினா பனை மரத்தில் நெறி கட்டணும் ஏங்க நாங்கள் திமுக பற்றி பேசுனா இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரருக்கு என்ன வலிக்குது ஆ சொல்லுங்கள் திமுகவில் நடக்கிற சம்பவத்தை தாண்ணா பேசுறோம் இன்ன வரைக்கும் திமுகவோடைய சம்பவத்தால் பேசிக்கிட்டு இருக்கிறேன் இது ஏதாவது தவறா பேசியிருக்கிறேன்னா என்ட்டுக்கு இந்த அவல ஆட்சியில் ஏற்படுகின்ற மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பத்தை பத்தி பேசுறோம் நீங்க நீங்களும் பேச மாட்டேங்கிறீங்க பேசுகிறவங்களையும் விட மாட்டேங்கிறீங்க எப்போ தான் நாட்டு மக்களை காப்பாற்றுவது அண்ணா திமுக பிரதான எதிர்க்கட்சி மக்களுக்கு பிரச்சனை என்றால் முதல் குரல் கொடுக்கின்ற கட்சி அதிமுக கட்சியாக தான் இருக்கும் இதுவரைக்கும் நூத்தி இருபத்தி ரெண்டு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை மக்களுக்காக நடத்தி இருக்கிறோம் கட்சி எத்தனை போராட்டத்தை நடத்திருக்கிறீங்க இன்னைக்கு சட்டமன்றத்திலையும் ஜாலரா போட்டு வெளியிலேயும் ஜால்ரா போடுறீங்க ஆனா மக்களை கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் மறந்துடுவாங்க மக்களுடைய பிரச்சனை பேசுறதால மக்கள் அந்த கட்சியை நினைத்து பார்ப்பாங்க மக்கள் பத்தியே பேசல கூட்டணி கட்சி இருங்க வேண்டாங்கள அதுக்காக அவர் செய்கின்ற தவறு நீங்கள் மூடி மறைத்தால் தேர்தல் நேரத்தில் என்பதை மட்டும் தெரிவித்து அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரை நிறைய திட்டங்கள் குடிம விவசாயிகளுக்கு குடிமராபு திட்டத்தை கொண்டாந்தோம் இங்க இருக்கின்ற குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டது இதனால் அங்கே நீர் சேமித்து வைக்கப்பட்டது அதே நேரத்தில் தூர்வாரப்பட்ட மண் விவசாயிகளுக்கு விலை இல்லாமல் அவருடைய நிலத்திற்கு இயற்கை வருமான பயன்படுத்துகிறாங்க நல்ல விளைச்சல் கொடுத்தது ஒரு பக்கம் நல்ல விளைச்சல் ஒரு பக்கம் ஏறி ஆழமானதுனால அந்த நீர் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழு சேமித்து வச்சோம் அண்ணா திமுக ஆட்சியில் ஓடையின் குறுக்கே தடுப்புனு நதியின் குறுக்கே தடுப்புனு இப்படி தடுப்பினை கட்டி நீர் மேலாண்மையில் தமிழ்நாடு ஒரு முன் மாதிரியாக விளங்கக்கூடிய அளவிற்கு அண்ணா திமுக அரசு நடவடிக்கை எடுத்தது அதையும் கைவிட்டுட்டாங்க அதே போல விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியில வாங்கிய பயிர்க்கடன் ரெண்டு முறை தள்ளுபடி மழை வெள்ளத்தால் பாதிக்கிறாங்க வறட்சியால் பாதிக்கிறாங்க புயலால் பாதிக்கிறாங்க அப்படி பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்பட்டு அந்த விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு சேதமடைந்த அதையெல்லாம் கணக்கிட்டு பயிர்கள் சேதமடைந்ததை கணக்கிட்டு அவர்களுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதே மாதிரி விவசாய தொழிலாளிகள் அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு பசு வீடுகளை கொடுத்தோம் விலையிலா ஆடுகளை கொடுத்தோம் கரை மாடுகள் கொடுத்தோம் விலையிலா கோழி கொடுத்தோம் இப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அந்த ஏழைகளுக்கு நிறைவேற்றினோம் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் அந்த ஏழைகளுக்கு வீட்டு முனை இருந்தால் காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீடு முனை இருந்தால் அவருக்கு காங்கிரீட் வீடு கட்டப்படும் அதோட அவளுக்கு ஏழைகளுக்கு வீட்டு மனையும் இல்லை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு மனையும் இல்லை அரசாங்கமே வீட்டு வாங்கி காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கணும் அது மட்டும் இல்லாமல் தை பொங்கல் என்று எல்லா குடும்பத்தைக்கும் பொங்கல் பரிசாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த அண்ணா திமுக அதே போல அண்ணா திமுக ஆட்சி வருகிற தீபாவளிக்கு நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலைகள் வாங்கி கொடுக்கப்படும் அதே போல பொன்மனச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட பொழுது தை பொங்கலை முன்னிட்டு எல்லா குடுபட்டைக்கும் விலையெல்லாம் வேஸ்டி விலையில்லா சேலைகள் கொடுத்தாங்க திமுக ஆட்சியில் முறையாக கொடுக்கல இன்னைக்கு வேட்டி கொடுத்தா சேலை இல்ல சேலை கொடுத்தா வேட்டி இல்லை ரெண்டும் சில இடத்துல கொடுக்கல இப்படிப்பட்ட நிலை மாற்றி அண்ணா திமுக ஆட்சி பிறகு தை பொங்கல் வருவதற்கு முன்பாகவே அந்த ஏழை மக்களுக்கு ரேசன் அட்டை உள்ளவர்கள் அனைவருக்கும் விளையாடா வேஸ்ட் சேலை வழங்கப்படும் பொங்கல் தொகுப்பு தொடர்ந்து வழங்கப்படும் அது மட்டுமல்லாம இன்னைக்கு இந்த பகுதியில் கைத்தறி அதிகம் உள்ள பகுதி அந்த கைத்தறி நெசவாளருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைய நன்மைகளை செஞ்சுருக்கிறோம் விலையெல்லாம் மின்சாரம் கைத்தறிக்கு இரநூறு யூனிட் விசத்தறிக்கு எழுநூறு யூனிட் மானியமாக கொடுத்தோம் நெசவாளலுக்கு பசு வீடுகள் கொடுத்தோம் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பொழுது நெசவாளலுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு வடிவமைப்பு மேம்பாடு ரக மாற்றம் வணிக சின்னத்தை பிரபலப்படுத்துதல் சந்தை விரிவாக்கம் நடைமுறை மூலதனம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறி ஆதரவு திட்டம் என்று நூற்றி இருபது கோடி மானியம் அண்ணா தீவு கொடுத்தோம் கைத்தறி துணியின் விற்பனையில் கைத்தறி துணி அதிகமாக நெய்யப்பட்டு தேங்கி இருக்கின்ற பொழுது என்னிடத்திலே வைந்து அந்த கைத்தறி நெசவாளர்கள் பிரதிநிதிகளை என்னிடத்து சந்தித்து மானியம் கேட்டாங்க அந்த தேங்கப்பட்ட துணிகள்லாம் விற்பனை செய்வதற்கு சுமார் முந்நூறு கோடி மானியம் கொடுத்த ஒரே அரசாங்கம் மன்ன அதிமுக அரசு ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியிட்டோம் கொடிசியா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை ரூபாய் ரெண்டு கோடி மாநில அரசுடைய பங்களிப்போடு பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி நடத்தினோம் சிறிய அளவு ஜவுளி பூங்காக்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து நெசவாளருக்கு தொடர்ந்து தொழில் செய்ய வழிவகை ஏற்படுத்தியது அண்ணா திமுக அரசாங்கம் அதேபோல இன்றைக்கு ஐம்பது மாத திரு ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் பல சங்கங்கள் மூடப்பட்டு விட்டன மீண்டும் அண்ணா தீமு ஆட்சி போது இந்த நெசவாளர் கூட்டு சங்கத்தை வலுமைப்படுத்த முடிந்த நேரத்தில் தெரிவித்து இந்த நெசவாளர் கூட்டு சங்கத்திலே படிபுடி நெசவாளர்கள் அண்ணா தீமுக்கு ஆட்சி அளிக்கின்ற போது அண்ணன்றைக்கு அவளுக்கு அந்த நெய்யப்பட்ட துணிக்கு கூலி கொடுத்தாங்க இந்த ஆட்சியில் அவர்களுக்கு வங்கியில் செலுத்தி பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் அவள் நெய்த கூலிக்கு சம்பளம் வாங்க முடியும் அதை மாற்றி ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவளுக்கு எப்படி அந்த கூலி வழங்கப்பட்டதோ அதே நிலை தொடரும் அதே போல நம்முடைய நெசவாளர்கள் நிறைய கோரிக்கை வைத்திருக்கிறாங்க அந்த கோரிக்கையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு பரிசீலித்து நிறைவேற்றுவதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியை நேரத்தில் தெரிவித்து அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் இந்த நாட்டு மக்களுக்கு நிறைய திட்டங்களை நாங்கள் வழங்குவோம் குறிப்பாக பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் வார இருக்கின்றேன் என்று மகிழ்ச்சியோட செய்தியை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் அதோடு சங்கரநாராயண் கோமதியம்மாள் திருக்கோயில் திருவிழா நாளைக்கு ஆடி தவசு நல்வாழ்த்துக்கள் நேரத்தில் தெரிவித்து ஆடி தவசு நடந்து நன்னாளில் உங்களை எல்லாம் பார்க்கின்றது பெரும் பாக்கியமாக கருதுகிறேன் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை ஸ்டாலின் நன்றி வணக்கம்